சரி, இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா இலங்கையில் வடமாகாணம் யாழ் மாவட்டம் யாழ்ப்பாணத்தினுடைய தலைநகரத்தில் நாங்கள் நிற்கிறோம். இந்த யாழ்ப்பாணத்தினுடைய தலைநகரத்தில் பிரதானமாக பல ஆண்டுகளுக்கு முன்பதாக காணப்படுகின்ற ஒரு மணிக்கோபுரத்துக்கு முன்பதாக நிற்கிறோம். இந்த இடத்துல வந்து பல வீரம் சொரிந்த மன்னர்களுடைய சிலைகள் காணப்படுகிறது. இந்த இடத்துல நாங்கள் வந்து இன்றைக்கு ஒரு பதிவை நாங்கள் கொண்டு வர போகிறோம். இதுலேருந்து அதற்கு முதல் எங்களுடைய உறவுகள், எங்களுடைய சேனலை பார்க்குற உறவுகள், எங்களுடைய சேனலை நீங்கள் வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, நல்லா பகிருங்க. தமிழ் மக்களுடைய பூர்வீக இடங்களில் வந்து யாழ்ப்பாணத்துடைய தலைநகரத்தில் தான் நாங்கள் நிற்கிறோம். இன்றைக்கு யாழ்ப்பாணத்துடைய தலைநகரத்தில் வந்து பிரதானமாக காணப்படுகிற முக்கிய இடங்களை தான் எங்களோட உறவுகளுக்கு நாங்கள் மீண்டும் நாங்கள் இந்த காணொளி மூலம் கொண்டு வர போகிறோம். அந்த வகையில் பாருங்கள், பல நூற்றாண்டு காலத்துக்கு முன்பதாக காணப்படும் மணிக்கோபுரம், பெரிய பிரமாண்டமான ஒரு மணிக்கோபுரம் காணப்படுது. இது எங்க காணப்படுதுன்னா யாழ்ப்பாணம் வைத்தியசாலைக்கு முன்பதாக இந்த கோட்டைக்கு போகிற நூலகத்துக்கு போகிற வீதியில தான் இருக்குது. அதனை சுற்றி ஒரு ரவுண்டப் இருக்குது. இந்த ரவுண்டப்பை சுற்றி மும்முனையிலும் வந்து உங்களுடைய வீர வரலாற்றின் வீரம் சொரிந்த மன்னர்களுடைய சிலைகள் வந்து வீரத்தோட வந்து காணப்படுகின்றது தான் நாங்கள் எங்களோட உறவுகளுக்கு காட்டிக்கொண்டு இன்றைக்கு இந்த பிரதேசத்தினுடைய வரலாற்று இடங்களை நாங்கள் வந்து இன்றைக்கு இந்த காணொளி மூலம் கொண்டு வர போகிறோம். நிறைய மாணவர்கள் மாணவிகளுக்கெல்லாம் இது ஒரு பிரயோசனமாக இருக்கும். ஏன்னா பல பிரதேசங்களில் இருக்கிற ஆட்கள் நீங்கள் தூரம் வருகிற பொழுது இந்த இடங்களை நீங்கள் பார்வையிட முடியும். நாங்கள் இன்றைக்கு காணொளி மூலம் என்னென்ன விடயங்களை கொண்டு வரோமோ அந்த இடங்களெல்லாம் உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும் என்றதை தான் எங்களோட உறவுகளுக்கு நாங்கள் இன்றைய காணொலியில் கொண்டு வருவோம். இன்னும் சென்று நாங்கள் பல இடங்களை நாங்கள் பதிவு செய்து இந்த காணொலிகளை கொண்டு வருவோம்.
நாங்கள் மணிக்கோபுரத்தை காண்பிச்சு கொண்டு இப்போ வந்துட்டோம். இப்போ நாங்கள் நூல் நிலையம் போகிற இடத்துல வந்து இதுதான் யாழ்ப்பாணத்துக்கான திருவள்ளுவர் பண்பாட்டு மையம். இது ஒரு பிரமாண்டமான மண்டபம், அண்மையில் ஓப்பன் திறக்கப்பட்டது. இந்த இடத்துல வந்து மக்களுடைய சேவைகள் சம்பந்தமான சில சில பல விஷயங்கள் இங்கே இருக்குது. யாழ்ப்பாணத்தினுடைய திருவள்ளுவர் பண்பாட்டு மையத்தை நாங்கள் உறவுகளை உங்களுக்கு காட்டியிருக்கிறோம். அங்காலே இன்னும் இடங்களை பாருங்க உறவுகளை, அங்காளி பக்கம் போவோம். உறவுகளை இப்போ யாழ்ப்பாணத்தினுடைய ஆசியாவிலே முதன்மையாக விளங்கக்கூடிய யாழ்ப்பாண மக்களுடைய பொது நூலகம் இதுதான். யாழ்ப்பாணத்துக்கான நூலகம் ஆசியாவிலே முதன்மையாக விளங்கின இந்த நூல் நிலையம் சில வன் செயல்களால் எரிக்கப்பட்டதென்றெல்லாம் வரலாறு இருக்கு. இந்த வகையில் இதுதான் மாணவ மாணவ செல்வங்களே, அறியாத உறவுகளே, இதுதான் யாழ்ப்பாணத்தினுடைய பொதுசன நூலகம் யாழ்ப்பாணம். இந்த நூலகம் வந்து யாழ்ப்பாணத்தினுடைய மிக முதுகெலும்பாக விளங்கக்கூடியது, எல்லோருக்கும் அறிவை ஊட்டக்கூடிய ஒரு இடம்தான் வந்து யாழ்ப்பாணத்துக்கான நூல் நிலையம். நாங்கள் உள்ள செல்லையில இந்த இடத்தை நாங்கள் வந்து இலகுவா உங்களுக்கு காண்பிப்போம். இது வந்து யாழ்ப்பாண நகரத்துக்குள்ளேயே வந்து ஒரு வட்டத்துக்குள்ளே அமைக்கப்பட்டிருக்கு. அதே போல சுப்பிரமணியம் பூங்கா இருக்கு. இந்த இடங்கள்ல வந்து நாங்கள் இப்போ கோட்டைக்கு செல்ல போகிறோம். கோட்டை ரோட்டால நாங்கள் சென்று மண்டதி வர வந்து உங்களுக்கு நாங்கள் காண்பிக்க போகிறோம். பாருங்க உறவு, மாணவர்கள் வந்து இதை கண்காட்சிக்காக வருவார்கள். வந்து உள்ள உள்ள நூலகங்களை வந்து சரியாக பார்வையிட்டு செல்வார்கள். யாழ்ப்பாணம் வருங்கால உதயம். இது வந்து தந்தை செல்வாவினுடைய நினைவு தூவி வந்து இதில் காணப்படுது. தமிழ் மக்களுடைய உரிமைக்காக குரல் கொடுத்த மாநகர சபைக்கான புதிய கட்டிடங்கள் அமைக்கப்பட்டு கொண்டிருக்கு. யாழ் மாநகர சபையினுடைய புதிய தோற்றப்பாட்டுக்கான வேலைகள் இன்னும் முடிவரையில். இதுதான் அந்த யாழ் மாநகர சபையினுடைய அலுவலகத்தை இயக்கக்கூடிய ஒரு கட்டிடம். இதில் வந்து தந்தை செல்வாவின் நினைவிடம் பாருங்க, இந்த பெரிய நினைவு தூவி இதுதான் உறவுகளே தந்தை செல்வானுடைய நினைவு தூவி. அதே போல் துரையப்பா விளையாட்டரங்கு. இந்த துரையப்பா விளையாட்டரங்கு சர்வதேச விளையாட்டரங்காக மாறப்போவதாக பல இதுகளில் நாங்கள் அறியக்கூடியதாக இருக்குது. இதுதான் யாழ்ப்பாணத்தினுடைய பிரதான விளையாட்டரங்கில் ஒன்று முக்கியத்துவம் வாய்ந்தது துரையப்பா விளையாட்டரங்கு. பாருங்க உறவு.
நாங்கள் இப்போ இதுகளையும் வந்து கடந்து கொண்டு போகிற பொழுதுதான் யாழ்ப்பாணத்தினுடைய பிரதானமாக காணப்படுகிறது பல நூற்றாண்டு காலங்களை கடந்த யாழ் கோட்டை. இந்த கோட்டை வந்து உங்களுக்கு தெரியும். இந்த கோட்டையை வந்து சுற்றுலா விடுதிகள் ஆயிரக்கணக்கான உறவுகள் வந்து பார்வையிடுகிறார்கள். சுற்றுலா மையமாக பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்குது. அதனைத் தொடர்ந்து இந்த நகரசபைக்கு உட்பட்ட ஒரு கரையோர சுற்றுலா விடுதி ஒன்று இருக்கு, சுற்றுலா மையம் ஒன்று இருக்கு. அது எப்படி இருக்கு இணைஞ்ச பாருங்க. கோட்டை ஒரு பக்கம் காட்டப்படுது, இந்த கடற்கரை ஒரு பக்கம் காட்டப்படுது. இப்போ இது வந்து யாழ்ப்பாணத்தினுடைய கோட்டை. மற்றது இதில் பின்னேரங்களில் வந்து ஆக்கள் போட்டிங் போகிறது, இப்போ பல விஷயங்கள் இருக்குது. நாங்கள் உங்களை காட்டுவோம். இந்த எங்களுக்கு இதில் வர்றது இந்த மாதிரி இருக்கு. இது வந்து இந்த பக்கத்தால் மக்கள் வந்து பொழுதுபோக்கும் இடமாக மாற்றப்பட்டிருக்கு. அதால் நிறைய மக்கள் சில கிழமை நாட்களில் வந்து இது அகழி என்று சொல்லப்படுறது. இங்கே பார்த்தால் பொழுதுபோக்குகள் கூட பல வடிவங்களில் இருக்குது. மக்கள் வந்து தங்களுக்கு ஏற்றவாறு போகிற இடங்கள்ல வந்து இது பண்ணுறது. இங்கே துப்புரவு பணிகளும் நடைபெற்று கொண்டிருக்கு. பாருங்க, கோட்டையினுடைய வந்து கோட்டையின் வெளிப்புறங்களை தான் நாங்கள் இப்போ காண்பித்து கொண்டு வரோம். இந்த வகையில் வந்து பலரும் வந்து கொழும்பு போன்ற ஒரு இடமாகத்தான் இங்கே வந்து எல்லாரும் வந்து கூட்டம் கூட்டமாக மக்கள் வந்து பொழுத கழிக்கணும். நாங்கள் வீதியால் போய் கொண்டிருக்கிறோம். இதுகளெல்லாம் முந்தி ஒரு அகழி என்று சொல்லப்படும் ஒரு சகதி நிறைஞ்ச வாய்க்கால்களாக கிடந்தது. இப்போ கிளீன் பண்ணி விட்டுருக்கிறோம். இலங்கை டெலிகாம் கோபுரம் என்று காணப்படுது. இதுதான் அந்த சுற்றுலாக்குரிய விடுதிக்கான. இது இரவில் கூடுதலாக வந்து மக்கள் இருப்பினா நிறைய கடைகள் இருக்குது. இப்போ நாங்கள் பண்ண ரோட்டுக்கு திரும்பி போட்டு இந்த வீதி வந்து தரவழி எங்கே எங்கே இதில் ஒரு ரவுண்டப் ஒன்று இருக்கு. என்னென்னா இந்த ரவுண்டப் வந்து தான் பண்ணை, அதாவது பண்ணை வந்து மண்டதீவு பல இடங்களை நான் சொல்ல போகிறேன். அந்த இடங்களை குறிக்கக்கூடிய மாதிரி எல்லாமே வந்து சுற்றுலா தலமாக தான் இருக்கு. பார்த்தீங்களா உறவுகளை, கடல் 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 சூழ்ந்த இடமும் அந்த இடத்துக்குள்ள வந்து அந்த கடல் தொழில்களை வந்து செய்யறதுக்கான காப்பு தொட்டிகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இது வந்து பிரதான ரோடு. நாங்கள் இப்போ கதைக்க போகிறோம், பாலத்தை உத்தரித்து கதைக்க போகிறோம். நாங்கள் சில இடங்கள் வந்து கடலுக்கு இருமரங்கிலும் சின்ன சின்ன தீவுகள் இருக்கு, சின்ன சின்ன தீவுகள் இருக்குது. அந்த தீவுகள் வந்து எங்களால் முடிஞ்சவரை நாங்கள் உள்ளே போக மாட்டோம். ஆனால் எங்களோட கேமராக்குள்ளே அடங்கக்கூடியதை தான் நாங்கள் இதில் காட்ட போகிறோம். அந்த வகையில் வந்து இப்போ நாங்கள் பண்ணையினுடைய யாழ்ப்பாணம் பண்ணையினுடைய பிரதான குறிகட்டுவான், நயினாதீவு, நெடுந்தீவு, அனலைதீவு, ஊர்காவற்துறை, மண்டதீவு இப்படி பல பிரதேசங்களுக்கு போகக்கூடிய மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரே ஒரு தரவழி பாதை என்றது வந்து இதுதான் அந்த பாதை. இந்த பாதையின் ஊடாகத்தான் நாங்கள் வந்து எங்கே எல்லாம் போகலாம்னு சொன்னால், நான் சொன்னது போல நெடுந்தீவுக்கு பயணிக்க வேணும், குறிகட்டுவானுக்கு போகணும், அதே போல நயினாதீவுக்குரிய பாதை, அனலைதீவு, புங்குடுதீவு, நெடுந்தீவு, மண்டதீவு என்ற அந்த தீவகங்களை உள்ளடக்கிய ஒரு பிரதான தரவழி பாதை இந்த பாதை. இந்த பாதைக்கு ஊடாகத்தான் புலம்பெயர் உறவுகள் கொஞ்சம் வெயில் அதிகரிப்பாக இருக்குது. என்னென்னா மாலை நேர வெயில். ஆனால் நாங்கள் இந்த கடல் கடந்து தான் போக வேணும், கடல் கடந்து போகணும். ஆனால் கடல் கடந்து போகிறதுக்கான நாங்கள் ஒழுங்கு செய்யலை. அந்த படகு மூலம் போகலாம், தண்ணி வத்துற காலத்தில் கடந்து போகலாம்னு சொல்லப்படுது. இதை ஏன் நாங்கள் காட்டுறோம்னு சொன்னால், பல உறவுகள் என்னுடைய காணொலியை பார்க்குற உறவுகள், நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு வந்தாலுன்னு எங்களை எங்கே எங்கே சிறப்பிடங்கள் இருக்குது கூட்டிக் கொண்டு போக முடியும் எல்லாம் என்னுடைய காணொலி பார்க்குற உறவுகள் கேட்டிருந்தவ. பல உறவுகளுடைய குழந்தைகள் புலம்பெயர் நாடுகளிலே பிறந்து வளர்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ பலர் வந்து என்ன சந்தித்து பலர் எனக்கூடாக பல இடங்களை வந்து பார்த்துட்டு போயிருக்கிறோம். இன்னும் சில உறவுகள் வேற இருக்கணும். அவைகள் அந்த விருப்பம் கொண்டிருக்கணும். அண்ணன் யாழ்ப்பாணத்துக்குள்ள பிரதான இடங்களை நீங்கள் எங்களுக்கு உங்களோட காணொலி மூலம் காட்டுங்க, நாங்கள் பார்க்குறோம், உங்களோட காணொலிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் வந்து புலம்பெயர் உறவுகளும் கேட்டதுக்கு அமைவாக நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தினுடைய நகரங்களை சுற்றி நாங்கள் காட்டி கொண்டிருக்கோம். அதே மாதிரி அதுவும் ஒரு தீவு தான். இப்போ நாங்கள் என்னென்னா உங்களுக்கு தெரியும் பாருங்கள் எவ்வளோ தூரத்தில் இருக்குது. இப்படி இந்த யாழ் நகரத்தை அண்மிச்ச ஒரு இடங்களில் தான், ஒரு மிக குறுகிய இடங்களுக்குள்ள தான் வந்து இந்த தீவு இருக்குது. ஆனால் இந்த தீவுக்கு இந்த பகுதிக்குள்ளே நீங்கள் வாரதாக இருந்தால் பிரதான நுழைவாய் பண்ணை சந்தியில் வந்து இந்த பிரதான பாதை வந்து தீவகத்துக்கான முற்று முழுதான தரவழி பாதை. இந்த தரவழி பாதையில் பல ஆயிரக்கணக்கான மக்கள் டூரிசா வாரினம், அதே மாதிரி அந்த தீவகத்தை சார்ந்திருக்கிற மக்களுக்கான தரவழி பாதை, போக்குவரத்து, வாகன வசதிகள் எல்லாம் இதால தான் போய் வர வேணும். தீவு, அந்த தீவில கூட பல போய் வரலாம். ஆனால் அதுகள் போகிறதா இருந்தால் படகு மூலம்தான் போகலாம். இப்போ யுத்தத்துக்கு முன்பதாக இந்த இடங்கள் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து ஒரு தடை பண்ணப்பட்டு இருந்த இடங்கள் சமாதான காலத்துக்கு பிற்பாடு இப்போ அந்த யுத்தங்கள் ஓய்வு பெற்றதுக்கு பிற்பாடு நீண்ட காலத்துக்கு பிறகு இப்போதான் ஒரு குறுகிய காலத்தில் இந்த வீதி திருத்தங்கள் எல்லாம் வந்தது. மக்கள் வந்து பெரிய சிரமப்பட்டவரை குறிகட்டுவான் நயினாதீவுக்கு போகிறதுக்கான மக்கள் அந்த வழிபாட்டு தலங்களுக்கு போகிறதுக்கு நிறைய நேரம் எடுக்கும். நிறைய நேரம் வந்து எடுக்கும். என்னென்னு சொன்னால் இதால் போக்குவரத்து செய்கிறது பாதை சீர் செப்பனிடப்படாமல் இருந்தது. இப்போ வந்து புதிய பாதைகள் அமைக்கப்பட்டு மின்சார வசதிகள் செய்யப்பட்டு ஒரு நவீனமயமாக்கப்பட்டு கொண்டு தான் தீபகம் இருக்குதுன்னு சொல்லலாம். அந்த வகையில் உறவுகளில் பார்க்குற உறவுகள், அறியாத உறவுகள், பல நாடுகளில் இருந்து வர்ற வார உறவுகளுக்கு இந்த காணொலி உங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும். இப்போ யாழ்ப்பாணத்தில் பஸ்ஸில் வந்து இறங்கினா கூட வாகனங்களை பிடிச்சி கொண்டு இங்கே எங்கே போகலாம்ன்றது இருக்குது. மண்டதீவு, நாங்கள் மண்டதீவுல வந்து நாங்கள் ஒரு கொஞ்சம் இடத்தை நாங்கள் காட்ட போகிறோம். இதில் வேறு சிறப்பாக சொல்கிறதுக்கு அங்கே சேச்சுக்கு நாங்கள் போயிடாது. அதே மாதிரி அந்த இடத்துலையும் வந்து ஒரு குருசம் காணப்படுது, அதுவும் ஒரு தீவு தான். இங்கே பாருங்கள், இங்கேருந்து பார்த்தால் எங்களோட கேமராக்குள்ளே பார்க்கக்கூடிய அளவுக்கு யாழ்ப்பாணத்தினுடைய மாநகர சபைக்கு வரவுள்ள கட்டடங்கள் காணப்படுது. அதே போல் யாழ்ப்பாணத்தினுடைய நூலகங்களுடைய உச்சம் காணப்படுது. இங்கிருந்து பார்க்கல கந்த செல்வானுடைய உயரிய கோபுரங்கள் எல்லாம் காணப்படுது. இந்த போனில் வந்து இவ்வளவு தூரத்துக்கு இவ்வளவு தான் காணலாம். கொண்டு வரலாம் வேணும்னு சொன்னால் கொஞ்சம் கிளைமேட் வந்து இப்போ மாலை நேரம் வெயிலாக இருக்கிறபடியும் இருக்குது. தெரிஞ்சவர்கள் தெரியாதவர்களுக்கு எல்லாருக்கும் பகிருங்க. ஏனென்றால் பல கோடிக்கணக்கான மக்கள் உலகெங்கும் வாழுகிறார்கள். ஆனால் யாழ்ப்பாணத்தினுடைய சிறப்புகள், அதனுடைய பண்பாட்டு விழுமியங்கள், கலாச்சாரங்கள், அவையுடைய மக்களுடைய வாழ்க்கை முறைகள், மக்களுக்கான சிறப்பு இடங்கள், அதனுடைய தாற்பரியங்கள், அதனுடைய மகிமைகளை ஒவ்வொருத்தரும் விளங்கப்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அந்த வகையில் நாங்களும் எங்களோட காணொளி மூலம் மக்கள் கேட்டதுக்கு அமைவாக பலர் என்னுடைய காணொலியை பார்த்து அங்கே குழந்தைகள் கிடைச்சிருக்கு, இவைகளுக்கெல்லாம் யாழ்ப்பாணம் தெரியாது, வந்து போகிறதுக்கும் டைமுகள் பிரச்சனையாக இருக்குது, யாழ்ப்பாணத்தினுடைய தலைநகரங்கள் இருக்கா காண்பிங்க கொண்டு கேட்டதுக்கு அமைவாக இன்றைக்கு நாங்கள் இந்த பதிவை கொண்டு வரோம். மண்டதீவு மட்டும் நாங்கள் சென்று வருவோம். பாருங்க, மண்டதீவுக்கான பிரதான பாதையில் நாங்கள் வந்து மண்டதீவு பக்கம் திரும்ப போகிறோம், இடது பக்கம் திரும்ப போகிறோம். இப்போ பஸ் ஒன்று வருகுது. யாழ்ப்பாணம் மேம்படுது. இதுதான் மண்டதீவு சந்தி உறவுகள். மண்டதீவு பக்கம் நாங்கள் திரும்பி இருக்கிறோம். மண்டதீவின் ஒரு இடத்தை நாங்கள் காட்ட போகிறோம். மண்டதீவில் இருந்து மக்கள் இடம்பெயர்ந்து புலம்பெயர் நாடுகளை இன்றைக்கும் வசித்து கொண்டிருக்கணும். இது மண்டதீவு ஒரு அழகிய இடம். இங்கே பாருங்க எப்படி இருக்குது. ஒரு மிக மிக அழகிய இடங்கள் தான் இந்த இடங்கள். நல்ல அழகான மரங்கள் எல்லாம் வந்து நட்டு பெரிய அளவில் வந்து இலங்கையின் இயற்கை சூழலை பாதுகாக்கணும்னு போட்டுக்கொண்டு மிக ஒரு அழகான ஒரு அழகிய இடம் தான், அழகான இடம். இதில் நாங்கள் மண்டதீவில் ஒரு கொஞ்சம் தூரத்தை நாங்கள் காட்டி போட்டு நாங்கள் காணொலியை நிறைவுக்கு கொண்டு வர போகிறோம். பாருங்க, ஒரு தூரம் அதை நாங்கள் இதில் பாருங்க. உதயம் ஒரு வந்து இந்த தீவுக்கு இதுக்குள்ள நான் காட்டினாங்கள் தானே, இதுக்குள்ள போகக்கூடிய தொழிலுக்கு போகக்கூடிய ஒரு இடம் தான் இந்த இடம். இப்படி இருக்கு இடம். மிக அழகான இடங்கள். இதுகளை பார்க்க பார்க்கவே சின்ன படகு மூலம் கொண்டு திரிஞ்சு காட்டக்கூடிய இடங்கள். இதிலேயே நாங்கள் எங்களுடைய காணொலியை நாங்கள் கொண்டு வரலாம். மக்களே, மண்டதீவுக்கான சிறப்பான இடம். இப்போ நீங்கள் இதில் என்ன இருக்குன்னு கேட்கலாம். உண்மையிலே எல்லாரும் நீங்கள் பாருங்கோ, நீங்கள் வேண்டிய மாதிரி இதில் காணொளிகள் செய்யலாம், காட்சி அமைப்புகள் செய்யலாம், பாடல்களுக்கு நடிக்கலாம். மற்றது மிக இலகுவாக வந்து பயணம் செய்யக்கூடிய மாதிரியான இடம். பாருங்க, எவ்வளவு காட்சிகள், எவ்வளவு பச்சை பசும்புல், மற்றது இந்த மரங்கள், செடிகள், குலைகள் எவ்வளவு அழகா இருக்குது பாருங்க. காற்றுக்கு அசைஞ்சு நாணம் பேசு. அதே மாதிரி சின்ன சின்ன இடங்கள்ல வந்து நிறைய மீன்கள் இருக்கு, நிறைய மீன்கள் இருக்கு. அதே மாதிரி நிறைய பேர் வந்து இதுகளில் வந்து ஷூட்டிங் கூட செய்கிறவ. சில விசேஷித்த நிகழ்வுகள், வீடுகளில் நடைபெற நிகழ்வுகளை கூட இந்த இடங்கள் அங்காலையெல்லாம் பல இடங்கள் இருக்குது. நாங்கள் இந்த இடங்களை காட்டுறோம். ஏன்னு சொன்னால் இப்போ மாலை நேர வெயிலாக இருக்கிறவங்களே ஒன்றும் செய்யலை. அதை நாங்கள் நிறைய இடங்களில் போயிட்டு வந்துட்டோம். இதில் வந்து உண்மையிலேயே பார்க்க ஒரு ஆசையாக தான் இருக்குது. தண்ணியில் இறங்கி குளிக்க போல ஒரு ஆசையாக இருக்குது. இந்த இடங்கள்ல நீங்கள் வந்தால் பொழுது போக்குறதுக்கு மிக என்னென்று பொழுது போகிறதுன்னு தெரியாது. ஏன்னா இதில் பல வாலிபர்கள் அங்கே வந்து எல்லாம் மற்றது தொழில் செய்கிற இடங்கள். அதே போல் இதில் நாங்கள் சுழண்டு சுழண்டு பார்த்தாலும் அருமையான ஒரு காட்சி அமைப்போட நிறைஞ்ச இடம் தான் இந்த மண்டதீவு. இந்த மண்டதீவு ரோட்டுகள் எல்லாம் வந்து வீதிகள் எல்லாம் வந்து ஒரு காலம் வந்து டேமேஜ் ஆகிருந்தது. ஆனால் இப்போ வந்து எல்லாம் வந்து திருத்தங்கள் செய்யப்பட்டு காணப்படுது. இதில் வந்து பெருவாரியான மக்கள் நீங்கள் இங்கே வரலாம், ஐநாதீவுக்கு போகலாம், குறிகட்டுவான போகலாம். இங்கிருந்து பார்த்தா யாழ்ப்பாணத்தை நீங்கள் பார்த்து கொண்டிருக்க முடியும். யாழ்ப்பாணத்திலிருந்து பார்த்தா இந்த தீவுகள், இந்த இடங்கள் தெரியும். இந்த இடங்களுக்கான நல்ல அபிப்பிராயங்கள் எழுதுங்கோ. இதில் நாங்கள் எங்களோட போன ட்ராக்கி பிடிக்க இல்லாத இருக்குது, சொக்கேட் பிரச்சனை ஒன்று இருக்குது. மற்றது ஆள் வந்து விலை உயர்ந்த ஒரு ஃபோன், அதால் நாங்கள் இப்போ கவனமாக தான் பாவிக்கிறோம். இப்போ இதுகளெல்லாம் வந்து விலை உயர்ந்த டிஜே மேக்கு S24 ஃபோனில் நான் வந்து இந்த காணொலி நீண்ட காலத்துக்கு பிறகு நாங்கள் இந்த பாதைகளில் வந்து நாங்கள் படிப்படியாக தான் எங்களுடைய காணொலிகள் முன்னேறி கொண்டு வருது. பல உறவுகள் உலக நாடுகளில் எல்லாரையும் நாங்கள் சொல்கிறோம். எல்லா நாட்டிலையும் என்னுடைய காணொலியை முடிஞ்ச வரை பார்க்கிறோம், இன்னும் பார்க்க வேணும். உங்களுக்கு தெரிஞ்ச இடங்களை நீங்கள் எங்களோட கமெண்ட்ஸில் எழுதுங்கோ. இடங்களை நாங்கள் முடிஞ்ச வரை உங்களுக்கு பதிவேற்றம் செய்து தரோம். இன்றைக்கு குளத்தில் கிடைச்ச குழந்தைகளுடைய அனுபவங்களுக்காக பல பெற்றோர்கள் என்னோட தொடர்பில் இருக்கணும். கேட்டிருந்தவ தம்பி நீ ஒருக்கா யாழ்ப்பாணம் டாவணையும் போட்டு இந்த இடங்களை ஒருக்கா காட்டியுடன் நாங்கள் நாட்டுக்கு வார பொழுது எங்களோட போனோம். இப்போ அண்மை காலமாக வந்து பலர் வந்து சந்திச்சவ அவைகளை நாங்கள் கூட்டிக் கொண்டு போய் காட்டியிருக்கிறோம். அதே மாதிரி தொடர்ந்து புலம்பெயர் உறவுகள் எங்களோட தொடர்பில் இருக்கிறோம். அவைகளுடைய பிள்ளைகளின் நன்மைக்காகவும் அறியாத உறவுகளும் பல தேசங்கள்ல இருந்தெல்லாம் எங்களுடைய காணொலிகளை பார்த்துட்டு எடுப்பினோம் தாய கலைஞர்கள். அதே மாதிரி புலம்பெயர் உறவுகள் வர்த்தக நிலையங்களுடைய விளம்பரங்களை உங்களுக்கு நாங்கள் எங்களோட காணொலி மூலம் ஒளிபரப்பு செய்யணும் என்று சொன்னால் நீங்கள் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. அதே போல் இந்த இடத்துல இலங்கையில் இப்போ யாழ்ப்பாணம், vavuniya, Mannar இதுகளுக்குள்ள எந்த இது என்றாலும் உங்களோட வர்த்தக நிலையங்கள், அதாவது வந்து வியாபார தலங்களை வந்து நாங்கள் எங்களுடைய காணொளி மூலம் வந்து ஒளிபரப்பு செய்து தரணும் என்றால் நீங்கள் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கோ. ஏனைய நிகழ்வுகள், பிறந்த நாள் நிகழ்வுகள், பல நிகழ்வுகள் இல்லங்களில் இருக்கு, நினைவுகள், பாடசாலை நிகழ்வுகள் என்றெல்லாம் நாங்கள் செய்து தர தயாராக இருக்கிறோம். அந்த வகையில் நீங்கள் எங்களோட தொடர்பு கொண்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய ஒத்துழைப்புகளை நீங்கள் தர்ற பொழுது இன்னும் நாங்கள் மென்மேலும் வளர முடியும். இந்த இடங்கள் வந்து நாங்கள் இன்றைக்கு நாங்கள் பிரயாசப்பட்டு ஏன் காட்டுறோம்டா, இதில் பல நன்மைகள் இருக்குது. இந்த இடங்கள் வந்து நல்லா பொழுதுபோகக்கூடிய இடம், பிள்ளைகள் குளிக்கக்கூடிய இடம், பெரியவர்கள் வந்து இதில் இருக்கக்கூடிய இடம், அதே போல் சும்மா வந்து செட்டுகளை போட்டு கூட ஆடக்கூடிய ஒரு இடமா இருக்குது. அதே மாதிரி இங்கே பாருங்க, தண்ணி நான் வார பொழுது இங்கே மீனை பாருங்க, இந்த சைடு இவ்வளோ கும்பலாக நிற்கிறேன். இதுக்குள்ள வந்து கடல் மீன் தான் கூடுதலாக. ஆக்கள் இருக்கிற நிறைய பேர் நிற்கணும், மேலே மேலே வந்துட்டு போயிடும். மிக அமைதியாக நாங்கள் எங்கட விளங்கக்கூடிய முறையில் நாங்கள் பதிவேற்றங்களை செய்கிற முறைகளை உங்களுடைய ஒத்துழைப்பு எதிர்காலத்தில் இன்னும் எங்களை வளர செய்ய வேணும். பல பாடசாலைகளுக்கு கல்வி செயல்பாடுகளை நாங்கள் முன்னெடுக்க வேணும். எல்லா நிகழ்வுகளையும் நீங்கள் எங்களோட தொடர்பு கொள்ளணும் என்று கேட்டுக்கொண்டு யாழ்ப்பாணத்துக்கான நகரத்துக்கான பிரதான இடங்களை காட்டுது. இன்னும் பல இடங்கள் இருக்குது, அது விளம்பரம் சார்ந்த விடயங்கள். நாங்கள் எங்களோட மக்களுக்கு தேவையான விடயங்களை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். இதுக்கான நன்மை விடயங்களை நீங்கள் எழுதணும் என்று கேட்டுக்கொண்டு எங்களுக்கான ஆதரவை நீங்கள் தந்து இந்த சேனலை வந்து நீங்கள் ஒரு நல்ல வளர்ச்சி பாதையை கொண்டு வரணும்னு மீண்டும் ஒரு பதில் காணொளி மூலம் சந்திக்கும் வரை உறவுகளை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் உங்கள் அன்பின் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.